لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر، بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இவ்வுலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியில் மக்கள் எல்லாம் ஹிஜ்ரத்துடைய அனுமதி கிடைத்ததற்கு பின்பதாக மதினாவை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார்கள். பெரும்பாலான மக்கள் மதினாவை சென்று அடைந்து விட்டார்கள். மதினாவில் இஸ்லாமிற்கு எந்த ஒரு நாடு, ஒரு இருப்பிடம் அமைந்து விட்டதை அறிந்த மக்கள் குறைஷிக்காரர்கள் சிரம் கொண்டார்கள், கடும் கோபத்திற்குள்ளானார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இஸ்லாமை, குறிப்பாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழித்திட வேண்டும் என்பதாக மஷ்வரா செய்தார்கள். அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தார்கள். முயற்சிகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தோல்வியை மட்டுமே அவருக்கு பரிசாக அளித்தான் என்பதை எல்லாம் சென்ற வாரத்தில் நாம் பார்த்தோம். கண்களுக்கு முன்பதாக இருந்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை யார் கொலை செய்ய வேண்டும் என்பதாக முடிவு செய்திருந்தார்களோ அவருக்கு முன்பதாகவே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்கின்றார்கள். ஆனால் நபி கடந்து சென்ற அந்த விஷயத்தை, நபி செல்வதை அவருடைய பாதை பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வ மின் கல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். நாம் அவர்களுக்கு மறைந்து விட்டோம், ஃபஹும் லா யுப்சிரூன், அவர்கள் பார்க்க மாட்டார்கள் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கின்றான், காபிர்கள் பார்க்கவில்லை என்பதை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராக தன்னுடைய வீட்டிலிருந்து அபூபக்கருடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். அபூபக்கரை வீட்டுக்கு சென்றவர்கள் அபூபக்கரை அழைக்கின்றார்கள். அழைத்து விட்டு சொல்கின்றார்கள், நான் இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்பதாக. அபூபக்கரும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரும் அபூபக்கரை வீட்டுடைய பின்புறமாக இரவோடு இரவாக மக்காவை விட்டு வெளியே புறப்படுகின்றார்கள். ஆனால் காபிர்கள் நபி உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற எண்ணத்திலே நபி வெளியேறுவதை எதிர்பார்த்தவர்களாக, நபி எப்பொழுது வெளியேறுவார்களோ அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இல்லத்திலிருந்து அபூபக்கருடைய இல்லத்திற்கு சென்று அங்கிருந்து மக்காவை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இந்த வழியாக வந்த ஒரு நபர் கேட்கின்றார், யாரை எதிர்பார்க்கின்றீர்கள், எதை எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதாக. முஹம்மதை நான் எதிர்பார்க்கின்றோம் என்பதாக சொல்கின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், இப்பொழுதுதான் முஹம்மது உங்களை கடந்து சென்றார், நீங்கள் பார்க்கவில்லையா? உங்கள் தலை மேலாக மண்கள் இருக்கின்ற பார்க்கவில்லையா என்று கேட்கின்றார். மண்களை தட்டிவிடுகின்றார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுடைய அந்த கதவுடைய துவாரத்தின் வழியாக பார்க்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்குகின்ற அந்த இடத்திலே அவருடைய போர்வையை போர்த்திக் கொண்டு ஒரு நபர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், இவர் தான் நபி என்பதாக, முஹம்மது தான் உறங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக.
முகமது தான் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். சொல்கின்றார்கள், நீங்கள் சொல்வது உண்மை அல்ல, நாங்கள் எல்லாரும் இங்கு இருக்க முகமது எப்படி செல்ல முடியும்? உள்ளே பார்த்தாலும் கூட முகமது அந்த இடத்திலே ஒரு போர்வை போர்த்திக் கொண்டு, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த போர்வை தினந்தோறும் போர்த்திக் கொண்டு தூங்குவார்களோ அதே போர்வைக்குள்ளாக ஒரு நபர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக முகமது தான் இருக்க முடியும். ஆகவே முகமது வெளியாகவில்லை என்பதாக அவர்கள் உறுதி கொண்டவர்களாக ஏமாற்றுவதுடன் வெளியே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உள்ளே உறங்குவது அலி. உண்மையாகவே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொழுது விடிந்து விட்டது. மறுநாள் காலை அலி ரலியல்லாஹு தஆலா வெளியே வருகின்றார்கள். ஓடி பார்த்தால் முகமது இல்லை. கேட்கின்றார்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது எங்கே என்பதாக கேட்கின்றார்கள். அலி சொல்கின்றார், எனக்கு தெரியாது என்பதாக. மிரட்டுகின்றார்கள், அடிக்கின்றார்கள். அலியை கஅபத்துல்லாஹ்வுக்கு அழைத்து செல்கின்றார்கள். பல மணி நேரங்கள் துன்புறுத்துகின்றார்கள். ஆனால் அலியிடத்திலிருந்து சரியான எந்த ஒரு பதிலும் வெளியே வரவில்லை. அருமையானே, வெளிவராத காரணமாக அபூபக்கர் வீட்டுக்கு செல்கின்றார்கள். அபூஜஹல் செல்கின்றான், கதவை தட்டுகின்றான். அபூபக்கருடைய மகள் வெளியே வருகின்றார். வேகமாக கன்னத்தில் அறைகின்றான். அவருடைய காதிலே தோடு அறுந்து கீழே விழுந்து விட்டது. அது சொல்கின்றால், அல்லாஹ்வின் சத்தியமாக எனக்கு தெரியாது என்பதால் சிரம் கொள்கின்றான், கோபம் கொள்கின்றான். இரண்டு சிரம் கொள்கின்றான், கோபம் கொள்கின்றான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பித்து விட்டார்கள் என்ற அந்த செய்தி அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு, அவன் மட்டுமல்ல மக்கத்திலே குறைஷிகள் காபிர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பைத்தியக்காரனை போன்று சினம் கொள்கின்றார்கள். முஹம்மதை நாம் எப்படியும் பிடித்துவிட வேண்டும். மக்காவிலிருந்து இப்பொழுதுதான் புறப்பட்டிருக்கின்றார்கள். மதீனாவை சென்றடைந்து விட்டால் நம்முடைய நிலையோ அதோகதிதான். அவர்களை சென்றடைந்து விடக்கூடாது. ஆகவே நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதாக அவசர ஆலோசனை கூட்டம் முடிவு செய்யப்படுகின்றது. அந்த கூட்டத்தில் பேசப்படுகின்றது, முஹம்மதை அல்லது அபூபக்கரை உயிருடன் அல்லது பிணமாக அவருடைய தலையை கொண்டு வரக்கூடிய அந்த நபருக்கு தலா ஒவ்வொரு நபருக்கும் 100 ஒட்டகங்கள் பரிசாக வழங்கப்படும் என்பதால், முஹம்மதுடைய தலையை கொண்டு வந்தால் 100 ஒட்டகம், அபூபக்கருடைய தலையை கொண்டு வந்தால் 100 ஒட்டகம். யார் கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு 100 ஒட்டகம் என்பதாக, தலா 100 ஒட்டகம் என்பதாக பரிசு அறிவிக்கப்படுகின்றது. அருமையானே, கால்நடை வீரர்கள், குதிரை வீரர்கள் என்பதாக, கால்நடை நிபுணர்கள், இப்படியாக தனித்தனி படையாக எல்லா திசைகளிலும், மக்காவினுடைய எல்லா திசைகளிலும் தேடி திரிகின்றார்கள். கடல் பகுதி, மலைப்பகுதி, பாலைவன பகுதி, காடுகள், இப்படியாக எல்லா திசைகளிலும் தேடி திரிகின்றார்கள். ஏனென்றால் 100 ஒட்டகம் என்பது சாதாரண விஷயம் அல்ல.
நபியை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே 100 ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படுகிறது. எல்லா திசையிலும் தேடி திரிகின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் இரவோடு இரவாக மக்காவை விட்டு புறப்பட்டு சவுர் குகையின் மீது குகைக்குள்ளாக சென்று விட்டார்கள். இரவு நேரம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் குகைக்கு செல்கின்றார்கள். அபூபக்கர் சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தாமதியுங்கள், நீங்கள் பொறுங்கள், நான் குகைக்குள்ளாக சென்று குகையை சுத்தம் செய்துவிட்டு உங்களை உள்ளே வரவழைக்கின்றேன். எதிலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வஸ்துக்கள் இருந்தால் உங்களை தீண்டிவிடக் கூடாது, உங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு அபூபக்கர் இரவு நேரத்தில் குகைக்குள்ளாக செல்கின்றார். குகையை சுத்தம் செய்கின்றார். நன்றாக சுத்தம் செய்துவிட்டு பார்க்கின்றார், இரண்டு ஓட்டைகள். ஒரு ஓட்டை தன்னுடைய கீழாடையை கிழித்து அடைத்து விட்டார், ஒரு பகுதியை கிழித்து அடைக்கின்றார். மற்றொரு ஓட்டையை தன்னுடைய காலின் மூலமாக அடைத்துக் கொண்டார். இப்போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளே வருமாறு அழைக்கின்றார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வருகின்றார்கள். வந்தவர்களை அபூபக்கர் தன்னுடைய மடியில் படுக்க வைத்து உறங்க வைக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் கழிகின்றது. அபூபக்கருடைய காலிலே ஏதோ ஒரு விசில் தீண்டிவிட்டது. வலியிலே உச்சகட்டம், தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனாலும் கூட தன்னுடைய மடியில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, எப்படி தான் அசைந்தால் நபி விழித்து விடுவார்கள், நபியுடைய தூக்கம் கலைந்து போய்விடும் என்பதற்காக அசையாமல் வலியை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வலியுடைய அந்த கடுமையின் காரணமாக கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பித்து விட்டது. அந்த கண்ணீரிலிருந்து ஒரு துளி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி முகத்தின் மீது விழுகின்றது. நபிகளார் எழுந்து பார்க்கின்றார்கள். அபூபக்கர் வலியால் துடித்துக் கொண்டிருக்கின்றார். என்ன என்பதாக கேட்கின்றார்கள். இப்படியாக இந்த ஓட்டையின் மூலமாக என்னை ஏதோ ஒரு வஸ்து தீண்டிவிட்டது என்பதாக சொல்கின்றார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக தன்னை முபாரக்கான எச்சிலை உமிழ் நீரை காயம்பட்ட அந்த இடத்தின் மீது தடவுகின்றார்கள். வலி ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. அருமையார், இப்படியாக 3 நாட்கள், வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரும் அந்த குகைக்குள்ளாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அபூபக்கருடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவில் என்ன நடக்கின்றது என்பதாக செய்திகளை தெரிந்து கொண்டு அபூபக்கரை பற்றியும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியும் மக்கள், ஊர் மக்கள் என்னெல்லாம் பேசுகின்றார்கள், என்ன முயற்சிகள் எல்லாம் செய்யப்படுகின்றது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இரவு வேளையில் யாருக்கும் தெரியாமல் வந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சொல்வார். அது மட்டுமல்லாமல் அவருடன் தங்குவார் தனிக்காக வேண்டி. இரவு முழுவதும் தங்கிவிட்டு கடைசி இரவினுடைய பகுதியிலே அங்கிருந்து புறப்பட்டு யாருக்கும் தெரியாமல் மக்காவிற்குள்ளாக தங்கிவிடுவார். இது அபூபக்கருடைய மகனாருடைய அப்துல்லாவுடைய 3 நாட்களுடைய நிலை. அபூபக்கருடைய அடிமை ஆடுகளை மேய்த்துக் கொண்டு அந்த பக்கமாக வருவார்.
ஆடுகள் மேய்ப்பது நோக்கமல்ல, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கருக்கு உணவளிப்பதுதான் அவருடைய நோக்கம். ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வருவார். மேய்த்துக் கொண்டு வந்த நபர் ஆடுகளிலிருந்து பால்களை கறந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தன்னுடைய எஜமான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் உணவாக கொடுப்பார். இப்படியாக 3 நாட்கள் கழிகின்றது. அருமையானே, 3 நாட்களுக்கு கழிந்தது பின்பதாக காஃபிருடைய அந்த தேடுதல் சற்று தோய்வடைகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்க இருக்கக்கூடிய பொறுப்பில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் சேர்ந்தவராக ஒரு காபிரை அபூபக்கருடைய ஒட்டகங்களை எடுத்துக்கொண்டு சவுர் குகைக்கு வருமாறு பணித்திருந்தார்கள். 3 நாட்களுக்கு பின்பாக அவர் வருகின்றார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, நபிகளாருக்கும் அபூபக்கர் அவர் மீது உண்மையான நம்பிக்கை இருந்தது, முழுமையான நம்பிக்கை இருந்தது. நம்பிக்கையின் அடிப்படையில் குறைஷியுடைய கடவுள்களை வணங்கினாலும் கூட இவர் நீதமானவர், நேர்மையான என்ற நம்பிக்கை இருந்ததன் காரணமாக அபூபக்கருடைய அந்த ஒட்டகங்களை கொண்டு வருமாறு இடத்தில் சொல்லி அனுப்புகின்றார்கள். அதே போன்று அந்த அடிமை வருகின்றார். அருமையாளே, அங்கிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுகின்றார்கள். அபூபக்கருடைய மகளும் வருகின்றார். நபிகளாருடைய பயணத்துடைய ஏற்பாடுக்காக வேண்டி, தன்னுடைய தகப்பனாருடைய பயணத்துடைய ஏற்பாடுக்காக வேண்டி சில கட்டு சாதனங்களை எடுத்துக்கொண்டு, உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வருகின்றார். வந்து தகப்பனாருடைய அந்த புறப்பாடுடைய ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்றார். உணவுப் பொருட்களை எடுத்து வந்த அந்த பெண்மணி அபூபக்கருடைய மகளார் உணவுகளை குதிரையில் வைத்து கட்டு, ஒட்டகத்தில் வைத்து கட்டுவதற்காக வேண்டி கயிறை கொண்டு வரவில்லை. உடனடியாக யோசிக்கின்றார். தன்னுடைய கீழங்கில் இருக்கக்கூடிய அந்த பாவாடையில் இருக்கக்கூடிய அந்த நாடாவை எடுத்து இரண்டாக கிழிக்கின்றார். ஒன்றை தன்னுடைய இடுப்பில் கட்டிக் கொள்கின்றார், மற்றொன்றை ஒட்டகத்தோடு சேர்த்து அந்த உணவுப் பொருளை வைத்து கட்டுகின்றார். ஹதீஸ் வருகின்றது, தாத்துல் தாக்கை, இரண்டு இடுப்பு வாளை கொண்டவள் என்பதாக சொல்லப்படுகின்றது, பட்டப்பெயரும் இருக்கின்றது. அருமையானவர்களே, அபூபக்கருடைய மகள் இப்படி செய்கின்றார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் அபூபக்கர் ஏற்பாடு செய்திருந்த அந்த வழிகாட்டியும் ஆமிர் பஹீரா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சஹாபியும் இந்த 4 நபர்கள் சேர்ந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுகின்றார்கள். அருமையானவர்களே, சவுர் குகையிலிருந்து மதீனா மக்காவினுடைய வடக்கு திசையில் இருக்கின்றது. ஆனால் மக்கள் நம்மை பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி தெற்கு திசையில் பயணத்தை அவர்கள் தொடர்கின்றார்கள். சென்ற வாரத்தில் தான் சொன்னோம், தெற்கு திசையில் செல்கின்றார்கள். தெற்கு திசையிலே செல்லக்கூடிய அந்த தருணங்களில் சில அறிவிப்புகள் வருகின்றது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கூட்டத்தாரை சந்திக்கின்றார்கள். சந்தித்தவர்கள் தீனுடைய இஸ்லாத்துடைய அழைப்பை தருகின்றார்கள். சில சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது, சில நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அபூபக்கர் சொல்கின்றார், நாங்களும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி செல்லக்கூடிய வழியிலே முதல் நாள் அன்று கடுமையான வெயில், மதிய வேளை, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக மாறிவிட்டது. கடுமையான வெயில் உஷ்ணம் தாக்கிவிட்டது எங்களை. நாங்கள் நிழலை தேடினோம். நீண்ட ஒரு பாறையை நாங்கள் பார்த்தோம், உயரமான பாறையை பார்த்தோம். அந்த பாறைக்கு அருகாமையில் செல்லக்கூடிய அந்த தருணத்திலே அந்த பாறை கீழாக நிழல் இருந்தது. நான் அந்த இடத்தை சுத்தம் செய்தேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கே உறங்க வைத்தேன். நான் பாதுகாப்பாக நின்று கொண்டேன். அருமையானே, 3 நாட்கள் சௌர் கோயில் இருந்தார்கள். புறப்பட்ட முதலாம் நாள் அந்த வழியாக ஒரு ஆட்டிடையன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வருகின்றான். அபூபக்கர் அவரை அழைக்கின்றார். யார் என்ன என்பதாக கேட்கின்றார். இன்னாருடைய அடிமை என்பதாக சொல்கின்றார். உன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து எனக்கு பால் கிடைக்குமா என்பதாக கேட்கின்றார். அந்த ஆட்டிடையன் பால் கொடுக்கின்றார். பாலை கறந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் பருகாமல் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருப்பதை எதிர்பார்த்தவர்களாக, நபி எழுந்திருத்தால் இந்த பாலை கொடுக்க வேண்டும் என்பதாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது அங்கே எழுந்திருக்கின்றார்கள், பாலை கொடுக்கின்றார்கள். மீண்டும் பயணம் தொடர்கின்றது. இப்படியாக பல ஊர்களை பல நகரங்களை கடந்து செல்கின்றார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானே, இந்த வரலாற்றில் எல்லாம் பார்த்தால் முக்கியமான ஒரு நபர் சுராக்கா. மக்கா முழுவதும் இஸ்லாமியர்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் தலையை கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் என்பதாக முடிவு செய்யப்படுகின்றது. மக்காவில் எல்லா காபிர்களும் எல்லா வீரர்களும் எல்லா பொருளும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாரும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைய முடியவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபிர்களுக்கு முன்னால் இருந்தும் கூட நபியை பாதுகாத்தான். காபிர்களுக்கு முன்னால் இருக்கின்றார்கள், சுற்றி வளைத்து விட்டார்கள். அந்த இடத்திலிருந்து கூட அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்கள் அடைந்து கொள்ள முடியும்? ஆனால் ஒரு நபர் சுராக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்து கொண்டார். சொல்கின்றார், நான் நபியை பார்த்து விட்டேன், அபூபக்கரை பார்த்து விட்டேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்வதற்காக வேண்டி நான் அவர்கள் பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தேன். கடல் வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். செல்லக்கூடிய தருணத்திலே நான் நபிக்கு அருகாமையில் நெருக்கமாக சென்று விட்டேன். சகுனம் பார்க்கக்கூடிய அம்புகளில் இருந்து ஒரு அம்பை எடுத்தேன். நபியை தாக்கலாமா தாக்க வேண்டாமா என்பதாக முடிவு செய்து என்ற அம்புடைய கோட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்தேன். அருமையானே, எனது அம்பு சொன்னது வேண்டாம் என்ற அம்புதான் வந்தது என்பதாக நான் மீண்டும் வைத்து விட்டேன். நபிகளாரை நோக்கி மீண்டும் புறப்பட்டேன். செல்லக்கூடிய தருணத்தில் இந்த குதிரை இருக்கின்றது நடுங்கி போய் திணறி போய் கீழே விழுந்தது. நானும் கீழே விழுந்தேன். மீண்டும் எழுந்திருத்தேன். அதே போல சகுனம் பார்க்கக்கூடிய அம்பை எடுத்தேன். மீண்டும் வேண்டாம் என்ற அம்புதான் வந்தது. மீண்டும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நோக்கி பின்தொடர்ந்து சென்றேன். எந்த அளவுக்கு என்றால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார், அந்த குர்ஆனுடைய வசனங்களுடைய வார்த்தைகளுடைய காதில் விழக்கூடிய அளவிற்கு, சப்தங்கள் விழக்கூடிய அளவிற்கு நெருக்கமாக சென்று விட்டேன்.
சென்றதுதான் தாமதம். கடலுடைய அந்த மண்ணுக்குள்ளாக என் குதிரையுடைய கால்கள் புதைந்து போனன. நான் கீழே விழுந்தேன், மீண்டும் எழுந்து அமர்ந்தேன். குதிரையை மீட்டு எடுத்தேன். வானத்திலிருந்து வெள்ளை மேகங்களை போன்று சில மேகங்கள் வந்தது. நேராக என் குதிரையுடைய கால்களின் மீது பட்டது. அதன் காரணமாக என்னுடைய குதிரையுடைய கால்கள் ரணமானது, காயம் ஏற்பட்டது. மீண்டும் அம்பை எடுத்தேன். அருமையாக செல்லதான் தாக்கலாமா இல்லையா என்பதாக குறி பார்ப்பதற்காக அம்பை எடுத்தேன். மூன்றாவது முறையும் வேண்டாம் என்ற அம்புதான் கிடைத்தது. உள்ளத்தில் ஒரு உறுதி கொண்டேன். இத்தனை வாட்டிகள் நடந்தது என்றால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் உண்மை மார்க்கம் தான், உண்மை இஸ்லாம் தான் என்பதை உறுதி கொண்டேன். ஆகவே நேராக அபூபக்கரை அழைத்தேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தத்தோடு அழைத்தேன், என்னை காப்பாற்றுங்கள் என்பதாக. இருவரும் நின்று விட்டார்கள். வேகமாக அபூபக்கரிடத்திலும் நபியிடத்திலும் சென்றேன். யா ரசூலுல்லாஹ், உங்களை கொல்வதற்காக நான் வந்தேன். மக்கா முழுவதும் நாலா புறங்களிலும் உங்களை கொல்வதற்கான மக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களை கொன்றால் அல்லது அபூபக்கரை கொன்றால் தலா 100 ஒட்டகங்கள் பரிசு என்பதாக மக்கள் காப்பீடு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நான் உங்களை கொலை செய்வதற்காக வந்தேன். ஆனால் என்னால் செய்ய முடியவில்லை. இப்பொழுது நான் உங்களிடத்தில் அபயம் தெரிவிக்கின்றேன். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் என்னை கொல்ல மாட்டேன் என்பதாக, நீங்கள் என்னை துன்புறுத்த மாட்டேன் என்பதாக விடுதலை பத்திரம் எழுதி தர வேண்டும் என்பதாக அவர் கேட்கின்றார். ஆமிர் பஹீராவின் மூலமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதி தருகின்றார்கள். சுராக்கா சொல்கின்றார், நான் வைத்திருந்த உணவுப் பொருட்களை நபிகளாருக்கு தந்தேன். ஆனால் நபிகளால் ஏற்றுக்கொள்ளவில்லை. துனியாவே ஒரே விஷயம் மட்டும் என்று சொன்னார்கள், என்னை பற்றி உண்டான செய்திகளை மக்களுக்கு வெளிப்படுத்தாதே என்பதாக சொன்னார்கள். அபூபக்கர் சொல்கின்றார், அதற்கு பின்பாக கூட மக்கள் எங்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். சுராக்காவின் மூலமாக நாங்கள் பிரித்துக் கொண்டோம். எங்களுக்கு பின்னால் அந்த நபர்களை சுராக்கா சொல்கின்றார், அவர்கள் முகமது அல்ல, அபூபக்கர் அல்ல, நான் ஃபுல்லா முழுவதும் தேடி விட்டேன், அவர்கள் இல்லை என்பதாக திருப்பி அனுப்பிவிட்டார். இதே நிலையில் நாங்கள் குபாவை சென்று அடைந்தோம். அருமையாளே, மக்காவிலிருந்து வடக்கை நோக்கி தெற்கே நோக்கி புறப்பட்டார்கள். அடுத்து மேற்கே நோக்கி வந்தார்கள். கடைசியாக கிழக்கு வடக்கின் பக்கமாக குபாவை மஸ்ஜித் குபாவை அடைகின்றார்கள். அருமையாளே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்கள் அங்கு தங்குகின்றார்கள். வியாழன் வரை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 4 நாட்கள் வரை மஸ்ஜித் குபாவில் தங்குகின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது குபாவில் வருகின்றார்களோ இஸ்லாத்திலே கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதை அங்கு முதல் முதலாக நிர்ணயிக்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தின் மூலமாக காபாவிற்கு அடுத்து கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசலாக குபா மஸ்ஜித் இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய, உம்ராவுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் பார்க்கலாம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவிலே ஒரு மஸ்ஜிதை கட்டுகின்றார்கள். அங்கிருந்து மதீனாவை நோக்கி புறப்படுகின்றார்கள். ஜும்மா தினத்தன்று பகலிலே செல்லும் வழியிலே ஜும்மாவுடைய நேரம் வருகின்றது. சுமார் 100 நபர்களை முன்வைத்தவர்களாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை தொழுகின்றார்கள். அதற்கு பின்பதாக மதீனாவுக்குள்ளாக நுழைகின்றார்கள். அருமையானவர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்பு எப்படி இருந்தது, மதீனாவுக்குள்ளாக எப்படி நுழைந்தார்கள், எங்கு தங்கினார்கள் என்பதெல்லாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கேட்டோமோ எதை பேசினோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.